வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, நவம்பர் பதினைந்து மௌன காலம் என்கிற தலைப்பிலே நம்மை சிந்திக்க சொல்கிறார்கள் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே. இன்று மௌனம் என்கிற அந்த ஒரு செய்தியை சிலர் கேலியும் கிண்டலுமாக பேசுவார்கள். மௌனமாக இருப்பதனால் என்ன பலன் கிடைத்துவிடும் என்று நினைப்பவர்கள் உண்டு. இன்னொரு பக்கம் மௌனம் இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு மௌன காலத்தில் டிவியிலே கிரிக்கெட் பார்ப்பது, சீரியல் பார்ப்பது அல்லது ஏதோ தேவையற்ற புத்தகங்களை வாசிப்பது என்று ஒரு சிலர் இருப்பார்கள். இது இரண்டிலுமே பலனில்லை. மௌனம் எதற்காக இருக்கிறோம் என்று சொன்னால் புரியும்படி நாம் விளங்கிக் கொள்ளலாம். ஒரு எஃப்எம் இருக்கிறது, இரைச்சலான பாடல்களை பாடுகிற எஃப்எம்ஐ கேட்டுக்கொண்டே நீங்கள் அமைதியாக இருப்பது எப்படி சாத்தியமாகும்? அதுபோலவே தான் நாம் அன்றாட வாழ்க்கையில் உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலே பேசிக்கொண்டே இருக்கிறோம். அப்படி உணர்ச்சி வயப்பட்ட நிலையிலே இருக்கும்போது உணர்ச்சி வயப்பட்ட மனிதர்களின் சிந்தனைகளோடு தான் நாம் பழக வேண்டி வரும். எப்படி ஒரு இரைச்சலான பாடலை பாடுகிற அந்த எஃப்எம் கேட்டுக்கொண்டிருக்கிற போது நம்முடைய மனநிலை எப்படி இருக்குமோ அப்படியே தான் இருக்கும். அப்படி என்றால் அந்த எஃப்எம் இனிமையான பாடலை ஒளிபரப்பக்கூடிய அந்த அலைவரிசைக்கு நீங்கள் டியூன் செய்ய வேண்டும் அல்லவா? அதுபோலவே தான் நம்முடைய மனதையும் கூட அமைதியான நிலைக்கு நம்முடைய மன அலைச்சூழலை குறைக்க வேண்டும், டியூன் செய்ய வேண்டும். அதற்குத்தான் மௌனம். அப்படி என்றால் மௌன காலத்தில் அமைதியாக இருக்க வேண்டும். அப்பொழுது மனதிலே ஏற்கனவே செய்த செயல்களெல்லாம் வந்து போகும். வந்து போன பிறகு ஒரு நல்ல எண்ணங்கள் எல்லாம் உதிக்க தோன்றும். செய்யத்தக்க வேண் செய்யத்தக்க வேண்டிய செயல்களெல்லாம் வந்து போகும். அவைகளையெல்லாம் நாம் குறிப்பெடுத்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த தொடங்கும் போது நமக்கு வெற்றி கிடைக்கும். அதுதான் மௌனத்தின் பலன். அது மட்டுமல்ல, எந்த செயலை நாம் பழகுகிறோமோ அதுவே நடைமுறை வாழ்க்கையிலும் அது பிரதிபலிக்கும் என்பதனாலே தொடர்ந்து ஒரு நாள் இரண்டு நாள் எல்லாம் மௌன காலத்திலே நாம் பழக பழக சாதாரண நிலையிலும் கூட சாதாரணமாக நாம் வாழ்க்கையை நடத்துகிற போதும் கூட அந்த ஏற்கனவே மௌன காலத்தில் பழகிய அந்த இனிமையான மன அலைச்சூழல் தானாக நமக்கு வாய்க்க பெற்று விடுவோம் என்பதனாலே பின்னாலே ஒரு நாள் இரண்டு நாள் மௌனமெல்லாம் கூட இருக்க வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு மணி நேர மௌன காலத்திலே கூட நமக்கு சிந்தனை ஆற்றல் மிகும். எனவே மௌன காலம் என்பது மிக மிக பயனுள்ளது. அதனை பயன்படுத்தி வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் கூறுகிற அந்த செய்தியினை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.